மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். திருக்கோவிலூரில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை தாமதத்தால் நோயாளி சாவு. மருத்துவமனை கண்ணாடி உடைப்பு, உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகை. திருக்கோவிலூர் அருகே தனியார் மருத்துவமனையில் தாமதமான சிகிச்சையால் நோயாளி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சந்தப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மஜித்கான் மகன் அயூப்கான், வயது 62, துணை வட்டார வளர்ச்சி அலுவலராக பணிபுரிந்து 2 வருடத்திற்கு முன் ஓய்வு பெற்று தற்போது வீட்டிலிருந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று மதியம் 2:40 மணியளவில் நெஞ்சு வலிப்பதாக கூறியுள்ளார். இதனை அடுத்து அவர் உறவினர்கள் அவரை இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து சந்தப்பேட்டை ஆசனூர் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்போது மருத்துவமனை ஊழியரிடம் நெஞ்சு வலிப்பதாக கூறியுள்ளார். ஆனால் தனியார் மருத்துவமனை ஊழியர்கள் அலட்சியமாக அவரை கண்டு கொள்ளாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது மருத்துவமனை உள்ளே இருந்த மருத்துவர் மெடிக்கல் விற்பனை பிரதிநிதிகளிடம் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அந்த சிறிது நேரத்தில் அயூப்கான் மயங்கி கீழே விழுந்தார். இதனை அடுத்து மருத்துவமனை ஊழியர்கள் அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையிலேயே இறந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அயூப்கான் மகன் முகமது மற்றும் உறவினர்கள் வரவேற்பு அறையிலிருந்த கண்ணாடியை உடைத்துள்ளார். மேலும் அவரது உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். தகவல் அறிந்த திருக்கோவிலூர் காவல் ஆய்வாளர் பாலகிருஷ்ணன், உதவி ஆய்வாளர் பிரபாவதி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து பாதிக்கப்பட்டவர்களிடம் 1 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சமாதானப்படுத்தியதால் உறவினர்கள் அங்கிருந்து அயூப்கான் உடலை ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து சென்றனர். சந்தைப்பேட்டை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க தாமதிப்பது வழக்கமாக உள்ளதாக அப்பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் முருகன். நன்றி.